தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரின் 56வது பிறந்த நாளை முன்னிட்டு செந்துறை நடைபெற்ற சதுரங்க விளையாட்டுப் போட்டிகள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை அமைச்சரும் திமுக அரியலூர் மாவட்ட கழக செயலாளருமான சாசி சிவசங்கரின் 56வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. செந்துறை ஒன்றிய திமுக சார்பில் தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்வராஜ், வடக்கு ஒன்றிய செயலாளர் எழில்மாறன் ஆகியோர் பொன்பரப்பி பாலாஜி மகாலில் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். பிறந்தநாள் விழா கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மேலும் பிறந்தநாளை முன்னிட்டு சதுரங்க போட்டி நடைபெற்றது. 9 வயதிற்குட்பட்டவர்கள், 12 வயதிற்குட்பட்டவர்கள், 15 வயதுக்குட்பட்டவர்கள், திறந்த வகை என 4 வகையாக நடத்தப்பட்ட போட்டியில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் அமைச்சர் சிவசங்கரின் 56வது பிறந்த நாளை முன்னிட்டு கூண்டுடன் கூடிய 56 மரக்கன்றுகள் கள நிர்வாகிகளால் நடப்பட்டது. இவ்விழாவில் திமுக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள், முதல்வர் உருவம் பொறித்த டி-ஷர்ட், தொப்பிகள் ஆகியவை பரிசுகளாக வழங்கப்பட்டது.
இல்ல, இல்ல, நீங்க இருக்கட்டும். குமார், வா, பின்னாடி வா.
அப்படிங்கண்ணா.
அங்க பாரு, நான் பார்த்துட்டு.
பிரபு, அவர் முகத்தை காட்டு.
நான் மேல பாருங்கண்ணே.
ஓகேவா? கயல்விழி வந்து இந்த பொண்ணு.